வணக்கம் தலைமைகளே. இரண்டாகும் பாகிஸ்தான், புதிதாக உருவாக துடிக்கும் பலுசிஸ்தான் என்ற ஒரு நாடு. தேவை உங்களின் ஆதரவுகள். அவங்க அதான் கேட்குறாங்க. இந்திய மக்களின் ஆதரவை, கருத்து ஆதரவை அவங்க கேட்குறாங்க. மே 10ஆம் தேதி வந்து இரண்டு மாபெரும் தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்டது. ஒன்று நமது இந்திய ராணுவம் நடத்திய மாபெரும் தாக்குதல் பாகிஸ்தான் மேல. இன்னொன்று பலுசிஸ்தான் தன்னை அன்று சுதந்திர நாடு என்று பிரகடனப்படுத்தி கொண்டது. பாகிஸ்தான் கொடியெல்லாம் அங்கே இறக்கிட்டு பலுசிஸ்தான் கொடியை பறக்க விட்டுருக்கிறாங்க, பறக்க விட்டாங்க. அவங்க வந்து சர்வதேச நாடுகளில் தங்களை அங்கீகரிக்க சொல்லி கேட்டாங்க. குறிப்பாக இந்தியாவிடம் இந்த உதவியை அதிகமாக கேட்டாங்க. இந்தியா இப்போ வரைக்கும் அவங்கள சுதந்திர நாடு என்று அங்கீகரிக்கல. இந்தியா செய்யவும் மாட்டாங்க. இந்தியா என்ன சொல்லுவாங்கன்னா, பாகிஸ்தான் ஒரு இறையாண்மை உள்ள நாடு, அவளுக்கு இறையாண்மை கோடு இருக்கு, மதிக்கணும்னா இந்த மாதிரி பேசுவாங்க. கேட்கும்போது ஒரு பேண்ட்டை கழட்டி சுடுறவனை கடைசி நேரத்தை மரணம் அடையும் நேரத்தில் கூட அந்த மனிதருக்கு அவமானப்படுத்தினவங்களுக்குலாம் இறையாண்மை என்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவனையெல்லாம் இரண்டாக பிரித்து விடுவதுதான் எதிர்கால இந்தியாவிற்கு, எதிர்கால உலகத்திற்கு. இரண்டாக மட்டுமல்ல, படிப்படியாக பாகிஸ்தானை பிரித்து விடுவதுதான் எதிர்கால இந்தியாவுக்கு மிகச்சிறந்தது. இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு நபர்களை வந்து உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஒரு சின்ன பையன் பேர் தியா மதன். இவன் கரூரை சேர்ந்த அரசு பள்ளியில் படிக்கும் மாணவன். இவன் ரெண்டாவது தான் படிக்கிறான், 8 வயசு. இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் சேர்த்து வச்ச ஒரு வருஷமா சேர்த்து வச்ச காசுகள் ஒரு உண்டியலில் போட்டிருக்கான், டேங்க் மாதிரி இருக்கு. அதை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்திருக்கான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. வந்துட்டு கலெக்டர்கிட்ட இது கொடுத்து, இன்னைக்கு இந்திய ராணுவம் சண்டை போடுறாங்க, நான் சேர்த்து வச்ச காசு ஒரு வருஷம் இருக்க காசு இதை கொடுங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கான். இந்திய ராணுவம் என்பது லட்சம் கோடிகளில் புரளும் ஒரு மாபெரும், உலகத்தின் மாபெரும் அமைப்பு. இது தொகை இதெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் ஒட்டுமொத்த இந்திய இராணுவத்தையுமே இந்த பையன் பண்ணிய செயல் நெகிழ வைத்திருக்கிறது. இன்னைக்கு வந்து 5 பசங்க இந்த மாதிரி உதவித்தொகை கொண்டு போய் கொடுத்தாங்க. இந்த பையன் ரொம்ப வைரல் ஆயிட்டான் இந்தியா பூரா. இந்த செய்தி வந்து இன்னைக்கு வட இந்திய பத்திரிகையில் நான் படித்தேன். இந்திய ராணுவம் ரொம்ப நெகிழ்ந்து போய் ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க இந்த குட்டி பையனுக்கு. குட்டி தொகை தான், ஆனால் அந்த மனசு, இந்த உதவ வேண்டும் என்ற மனசு, அதை விட மிக முக்கியம். அந்த குட்டி பையன் சொல்றான், என்னை பாதுகாப்பவர்களுக்கு நான் செய்யும் சிறிய உதவி அப்படிங்கிறான். என்ன அழகான புரிதல் பாருங்களேன். நம்மை பாதுகாப்பவர்கள், என்னை பாதுகாப்பவர்கள், உங்களை பாதுகாப்பவர்கள் யார் என்றால் இந்த இந்திய இராணுவ மாவீரர்கள் தான். அநேகர் வந்து இப்போ தங்கள் இன்னுயிரை கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி பையனுக்கு இருக்க புரிதல் கூட இங்க இருக்க அநேகருக்கு இருக்கிறதில்ல.
எப்போ பார்த்தாலும் கமெண்ட்ல வந்துட்டு ரஃபால் விழுந்துருச்சு, நீ அதை பற்றி பேசுறது இல்ல, ரஃபால் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து விழுந்துருச்சு, இந்த மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு இன்பம் காணுவது. இவர்கள் எந்த வகை மனித பிறவிகள் என்று மனித பிறவிகள் இவங்களால சொல்ல முடிய மாட்டேங்குது. நான் போய் இந்திய ராணுவம் போய் பாகிஸ்தானுக்குள்ள அடிக்கிறாங்க, 100 அடி அடிக்கிறாங்க, 2 அடி விழுக தான் செய்யும். திரும்ப 100 அடி அடிக்கும்போது 2 அடி திரும்ப விழுக தான் செய்யும். 100 அடி அடித்த இந்திய ராணுவத்தின் பெருமையை பேசுறதில்ல. அந்த 2 அடி அடிச்சிருந்தா அதுவுமே உறுதியாக தெரில. அதை மட்டும் பேசி மகிழ்வது, அதை கிண்டல் செய்வது மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். உங்களை நம்மை யார் பாதுகாப்பது என்றால் மதங்கள் கிடையாது. இந்திய இராணுவ மாவீரர்கள் தான் உயிரை கொடுத்து பாதுகாக்கிறாங்க. நம்முடைய மதங்கள் நம் உயிரை பாதுகாப்பதில்லை, அவங்க தான் பாதுகாக்கிறாங்க. நிச்சயமாக மதங்களை தாண்டி இந்திய இராணுவத்தின் உடன் நிற்க வேண்டும். மதமா இந்திய இராணுவமா என்று வரும்போது, இந்திய தேசம் என்று வரும்போது, இந்த தேசத்தையும் இந்த இந்திய இராணுவத்தையும் தூக்கி பிடிக்கணும். இந்த குட்டி பையன் ஒரு நல்ல உதாரணம், தியா மதன். அதுக்கப்புறம் இன்னொரு தம்பதிகள், நடுத்தர குடும்ப தம்பதிகள். இவங்க வந்து இவங்களுடைய வாழ்க்கை லட்சியமே, வாழ்க்கை கனவே வந்து ஒரு வெளிநாடு போகணும்னு சொல்லி இவங்க காசு சேர்த்து வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபா சிறுக சிறுக சேர்த்து வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபாய்க்கு அந்த தம்பதி வந்து பக்கத்தில் இருக்க நாடுகள் ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டு வரலாம். ஆனால் இந்த சூழல்ல வந்து அந்த தொகையை நாங்கள் வந்து எங்களுடைய இன்பத்துக்காக செலவழிக்க விரும்பவில்லைன்னு சொல்லி வீர மரணம் அடைந்த ஒரு இராணுவ வீரருக்கு அந்த தொகையை முழுசாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே இன்னைக்கு வந்து இந்திய இராணுவத்தை நெகிழ செய்தது. நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் முடிந்தது, அது பணமாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு கருத்தாக இருக்கலாம், அதை வந்து அவங்களோட இணைந்திருப்போம். அது அவர் உண்மையாகவே இந்திய இராணுவ மாவீரர்களை இன்னும் ஊக்கப்படுத்தும். இந்த போர் வந்து நமக்கு அநேகத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். நமது எதிரிகள், நமது துரோகிகள், நரிகள், நமது நண்பர்கள் யார் என்று நமக்கு நல்லா காட்டி கொடுத்துருக்கோம். எதிரிகள் என்று நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், சீனா, பங்களாதேஷ், துருக்கி, இந்த நாலுமே எதிரியாக செயல்பட்டாங்க. பங்களாதேஷ் வந்து சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பங்களாதேஷோட முன்னாள் இராணுவ தளபதி அந்த முகமது யூனுஸை போய் பாகிஸ்தான் கூட சண்டை போடும்போது நம்ம போய் இந்தியாவை பிடிக்கணும் சில பகுதியிலன்னு சொன்னான். இவன் நிச்சயமாக எதிரி நம்பர் 1ல வைக்க வேண்டியது பங்களாதேஷ், அவன் நிரூபிச்சு காட்டினான். அதுக்கடுத்து சீனா அதிக ஆயுதங்கள் கொடுத்தது அவன் தான். இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்துக்கு பல பகுதிகளுக்கு அதிரடியாக பல பகுதிகளுக்கு சீன பெயரை சூட்டி அதெல்லாம் எங்களுடைய பகுதி இன்னைக்கு சொல்லியிருக்கான். அதே போல துருக்கி அதிகமான ஆயுதங்கள், ட்ரோன்களை கொடுத்தது அவங்க தான். இவையெல்லாம் வந்து நமக்கு எதிரி நல்லா காட்டி கொடுத்துருக்கும். ஒரு லைன், இந்த லைன் இருக்கு, எதிரியா இருக்குது.
துரோகி என்று சொல்லி இலங்கை திரும்ப ஒரு முறை அவன் துரோகத்தை நிரூபிச்சிருப்பான். சமீபத்தில் வந்து நான் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடைய பேட்டியை பார்த்தேன். அவர் பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய மக்களுக்கு நீங்க சுற்றுலா போகணும்னு நினைச்சீங்கன்னா இலங்கைக்கு சுற்றுலா போங்க, இலங்கைக்கு போய் நீங்க இந்தியர்னு சொல்லுங்க, உங்களுக்கு மாபெரும் வரவேற்பு கிடைக்கும். ஏனென்றால் அவங்க பொருளாதாரம் கீழே விழுந்து எரிபொருள் இல்லாம சாப்பாடெல்லாம் கஷ்டப்பட்டப்ப உலக நாடுகள், ஐநா போன்றவை கொடுக்க முடியாத தொகையை தனி நாடாக இருந்து இந்தியா கொடுத்து அவர்களை காப்பாற்றுவித்தோம். இன்னைக்கு வந்து அவங்க திரும்ப இயங்குறாங்க, எரிபொருளோடு உணவுப் பொருளோடு இயங்குறாங்கன்னா இந்தியா தான் காரணம். உலகம் மொத்தமா சேர்ந்து ஐநா சபை எல்லாம் சேர்ந்து கொடுக்க முடியாத தொகையை நம்ம கொடுத்தோம், இந்தியா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தார். இந்த சண்டை நடக்கும்போது அவங்களுடைய பிரதமர் ஒரு அறிக்கை கொடுத்தான். இலங்கை தனி அணிசேரா கொள்கையுள்ள நாடு, இலங்கையுடைய பகுதியை இருவருமே இந்தியாவும் பயன்படுத்தக்கூடாது, பாகிஸ்தானும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை விட்டான் போன வாரத்தில். எவ்வளோ பெரிய ஒரு எகத்தாளமான பேச்சு. நம்மையும் பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசக்கூடாது. அவன் இப்போ சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டப்ப பாகிஸ்தானை உதவிச்சு, நம்ம தான் உலகம் கொடுக்க முடியாத தொகையை கொடுத்தோம். அவன் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பேசுனதே தப்பு. அவன் ஒருவேளை இப்படி சொல்லியிருக்கலாம், பாகிஸ்தான் எங்கள் மண்ணை பயன்படுத்தக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்கலாம். நமக்கு ஆதரவாக சொல்லியிருக்க வேண்டியதில்லை. பாகிஸ்தான் எங்கள் மண்ணை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு ஒரு சின்ன ஆறுதல் இருந்திருக்கும். பாகிஸ்தானும் இந்தியாவும் எங்கள் மண்ணை பயன்படுத்தக்கூடாது. இவன் தொடர்ச்சியா இலங்கை நமக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டே வரான், இவன் ஒரு துரோகின்னு தெரிஞ்சிருக்கும். அதே போல நரி என்றால் அமெரிக்கன் அழகா புரிஞ்சிருக்கும். அவனுடைய ஆயுத வியாபாரம் F-16 அடி வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக 70,000 கோடி ரூபாய் கொடுத்து இந்த சண்டையை வந்து நிர்பந்தப்படுத்தி நிற்க வச்சான். இன்னைக்கு வந்து ரெண்டாம் கட்ட தொகை அங்கே போயிருச்சு. இன்னைக்கு தினத்தந்தி படிச்சீங்கன்னா தெரியும். சண்டை நிறுத்தமாய் அவர் 5 நாள் கூட ரெண்டாம் கட்ட தொகை ரிலீஸ் ஆகி பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிருச்சு. அந்த அளவுக்கு அவன் பணம் அவ்வளோ அவசரமாக கொடுக்குறானுங்க. நரியை போன்று செயல்பட்டான். இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும் இந்த சண்டை நீடிச்சிருந்தா தரைப்படை உள்ள போயிருக்கவே வேண்டாம். இந்திய தரைப்படை விமானப்படை மூலமாக இன்னும் மாபெரும் அழிப்பை நம்ம பாகிஸ்தானுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம். வரலாற்றிலும் மறக்க முடியாதது. இதை வந்து அவன் நரியை போல செயல்பட்டு அமெரிக்கா திரும்ப ஒரு நரி என்று நிரூபிச்சான். சில நாடுகள் நம்முடைய நட்பு நாடுகள் சொல்லி மீண்டும் நிரூபிச்சாங்க. கருத்துக்களோட கருத்து ஆதரவோட ரஷ்ய தலைவர் மற்ற தலைவர் நிரூபிச்சாங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனால் இஸ்ரேல், ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான் இந்த மூன்று நாடுகளுமே அதிகமாக நம்மோடு தோளோடு தோள் இணைந்து செயல்பட்டாங்க. ஆப்கானிஸ்தான் தான் பாகிஸ்தானை நோக்கி அதிகமாக ட்ரோல் பண்ணது இணையதளத்தில். இணையதளத்தில் ஆப்கானிஸ்தான் வாசிகள் தான் பாகிஸ்தான் இராணுவத்தை நம்மை விட அதிகமாக ட்ரோல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இணைந்து செயல்பட்டாங்க.
இஸ்ரேல் இந்த பிபிசியில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 2-3 கட்டுரை வந்துருச்சு. எல்லோருமே நடுநிலையாக இருக்கும்போது இஸ்ரேல் வந்து ஏன் இந்தியா கூட இப்படி துணை நிற்கிறாங்க, துணை நிற்கிறாங்கன்னு சொல்லி அவன் ஒரு கட்டுரை எழுதிக்கிட்டே இருக்கான் தொடர்ச்சியாக பிபிசியில். அது வேற ஒன்றுமே இல்லை, வழி ஒன்று தான். நமக்கும் வழி ஒன்று தான், இஸ்ரேலுக்கும் வழி ஒன்று தான். இன்னைக்கு நீங்கள் இந்த செய்தியை படிச்சிருக்க மாட்டீங்க. நிறை மாத கர்ப்பிணி யூத பெண், நிறை மாத கர்ப்பிணி தன்னுடைய கணவருடன் போகும்போது காரில் வைத்து அந்த நிறை மாத கர்ப்பிணி சுட்டு கொல்லப்பட்டார் பயங்கரவாதியால். சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அந்த குழந்தையவாது காப்பாற்றலன்னு சொல்லி இந்த வயிற்றில் இருந்த குழந்தையை அறுவை சிகிச்சை மூலமாக எடுத்து பார்க்கும்போது குழந்தையும் காப்பாற்ற முடியாத இக்கட்டான சூழ்நிலை இப்போ போயிட்டு இருக்கு இஸ்ரேலில். இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது இப்படி ஒரு பயங்கரவாதி துப்பாக்கி எடுத்து ஒரு நிறை மாத கர்ப்பிணியை சுட முடியுது? எனக்கு மனசுல இருக்க கேள்வி அதுதான். ஒரு பெண்ணையே நம்மளால சுட முடியாது, ஒரு நிறை மாத கர்ப்பிணி வயிற அவ்வளோ பெரிய வயிறோட இருக்காங்க, எப்படி இவனால சுட முடியுது? பயங்கரவாதம் வழி ஒன்று தான் இஸ்ரேலுக்கும் நமக்கும். அதனால அவங்க நம்ம கூட துணைந்து இணைந்து அவங்க நிற்கிறாங்க. பலுசிஸ்தான் அருமையாக வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த சண்டையப்ப நாம் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் இராணுவத்தை கொன்றதை விட பலுசிஸ்தான் போராளிகள் மிக அதிகமாக பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை அங்கே கொன்று குவிச்சாங்க, நமக்கு இணையாக செயல்பட்டு. அங்கே ஒரு இணையதளவாசி மிக புகழ் பெற்றவர் மிர் யார் பலூச் அவரோட பேர். பொதுவாக அங்கே இருக்கவங்க வந்து தங்களுடைய பெயரோட பலூச் அப்படின்னு சேர்த்துப்பாங்க. மிர் யார் பலூச் அவர் வந்து அவருடைய அதிகாரப்பூர்வ இணையத்தில் வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். டியர் பாரத் பீப்புள்ஸ், அவங்க வந்து நம்ம இந்தியான்னு குறிப்பிட மாட்டாங்க, பாரத் என்று தான் குறிப்பிடுவாங்க. அந்த முதல்ல வந்து பாரத் வார்ஸ் அப்படிம்பாங்க, அகண்ட பாரதம்னு சொல்லி இந்த ஆர்எஸ்எஸ்ல இப்போ வரைக்கும் பேசுவாங்க. அந்த அகண்ட பாரத்தில் இருந்தது தான் இந்த பலுசிஸ்தானம். Dear Bharat people, dear Narendra Modiji, you are not alone. 60 million Balochistan patriot people with you அப்படின்னு போட்டிருந்தார். அதாவது இந்திய பாரத மக்களே, பாரத பிரதமர் மோடிஜி அவர்களே, நீங்கள் தனித்து இல்லை. 60 மில்லியன் பலுசிஸ்தான் தேசபக்தி மிகுந்த மக்கள் உங்களோட துணையாக நிற்கிறோம்னு சொல்லியிருந்தார். அவங்க வெறும் வாய்ப்பேச்சில் மட்டும் செய்யலை, அந்த காலகட்டத்தில் சண்டை காலகட்டத்தில் அந்த பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் மேலே மிக அதிக அளவு தாக்குதல் நடத்தினாங்க. 50க்கு மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அவங்க அங்கே கொன்று குவிச்சாங்க. நமக்கு இணையே அங்கே செயல்பட்டு நிச்சயமாக மறக்கவே முடியல. அவர் கூடயே குறிப்பிட்டிருந்தார், எக்காரணம் கொண்டும் எங்களை வந்து பாகிஸ்தானியர் என்று அழைக்காதீர்கள், எங்களை பலுசிஸ்தான் மக்கள் என்று அழையுங்கள் சொல்லி அந்த மிர் யார் பலுஸ் குறிப்பிட்டிருந்தார். யார் இந்த பலுசிஸ்தான் அப்படின்னா, பலுசிஸ்தான் அப்படின்னா பலூச் பீப்புள் லேண்ட் அப்படின்னு வரும், பலூச் மக்களுடைய பகுதி அப்படின்னு வரும் பலுசிஸ்தான். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்க, அந்த ஃபோட்டோல இருக்கும் last remaining Hindu people worship God நாங்கள் போட்டிருக்கோம் பலுசிஸ்தானில். அதாவது கடைசி மீதம் இருக்கும் ஹிந்து மக்கள் பலுசிஸ்தானில் இப்படி குறிப்பிடுவாங்க. அது என்ன கடைசி மீதம் இருக்கும் இந்து மக்கள்னா, இந்த 7ஆம் நூற்றாண்டில் தான் இந்த பலுசிஸ்தானுக்குள்ள முகலாய சாம்ராஜ்யங்கள், இஸ்லாமிய மன்னர்கள் அங்கே உள்ள நுழைந்து போரில் வெற்றி பெற்று அங்கே இருக்க மக்கள் எல்லாம் கட்டாய மதமாற்றம் பண்ணி அங்கே இஸ்லாமியர் மதமாற்றம் பண்ணப்பட்டது. அதற்கு முந்தைய காலகட்டத்தில் அந்த பகுதியில் கணிசமான ஹிந்து மக்கள் வசித்த பகுதி தான் பலுசிஸ்தான். அநேக கோயில்கள் இன்னுமே அங்கே இருக்குது. அநேக இந்து மக்கள் வாழ்ந்த பகுதி அது. கட்டாய மதமாற்றம் பண்ணி அந்த தொகையை அப்படியே குறைத்து இன்றைக்கு கடைசியாக சொற்பமாக இந்து மக்கள் அங்கே வாழ்கிறாங்க. அதுதான் அந்த ஃபோட்டோ குறிப்பிடுது, லாஸ்ட் அண்ட் ரிமைனிங். அதையவாது நம்ம காப்பாற்றலாம். முன்னதான் கோட்டை விட்டுட்டோம். கடைசியாக இருக்கிற மீதம் இருக்கிற இந்த கொஞ்சம் ஹிந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் குரல் கொடுங்க. இந்த பலுசிஸ்தான் என்பது மூன்று பகுதியாக இருக்கும். ஒன்று பாகிஸ்தானில் பெரும்பகுதி பலுசிஸ்தான் இருக்கும், ஈரானில் பலுசிஸ்தான் இருக்கும், ஆப்கானிஸ்தான் கூட கொஞ்ச அளவு பலுசிஸ்தானாக இருக்கும். இது இஸ்லாமிய மன்னர்கள், அந்த முகலாய மன்னர்கள் பிடித்து போரில் தோற்கடித்து கட்டாய மதமாற்றம் செய்வதற்கு முன்னால அங்கே கணிசமான இந்து மக்கள் இருந்தாங்க. ஆட்சி செய்ததே அன்றைக்கெல்லாம் வந்து ஹிந்து மன்னர்கள், பிராமண மன்னர்கள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே இருந்தாங்க. அதையெல்லாம் தோற்கடித்து முற்றாக முறியடித்து அந்த இந்து மக்கள் தொகை படிப்படி படிப்படியாக குறைக்கப்பட்டு இந்த சொற்ப எண்ணிக்கையில் இருக்காங்க. என்றாலுமே அந்த வரலாறு அவங்களுக்கு தெரியும். நாம் வந்து கட்டாய மதம் மாற்றம் செய்யப்பட்டோம்னு சொல்லி இன்றுமே பாரத தேசம் மேலே அதிக பற்றோடு அந்த மக்கள் காணப்படுவாங்க. இன்றைக்குமே நம்மகிட்ட வந்து அதிகமான உதவியை நம்மகிட்ட கேட்குறாங்க. இந்த துரோகி இலங்கைக்கு பண்ண உதவியை, அவ்வளோ பெரிய பணம், பெருமையாக சொல்கிறோம், உலகம் கொடுத்து முடியாத நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லி, அதையெல்லாம் வந்து நம்ம பலுசிஸ்தானுக்கு கொடுத்துருந்தோம். அந்த மக்களுக்கு வேறு ஏதாவது வகையில் உதவி செஞ்சதா இன்னும் அவர்கள் நன்றியோடு இருந்து இந்த பயங்கரவாத நாடான பாகிஸ்தானை என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பலுசிஸ்தானுடைய நிலப்பரப்பு வந்து பாகிஸ்தான் பாதியாக இருக்கும். அதாவது மிகப்பெரிய நிலப்பரப்பு உடைய பகுதி பலுசிஸ்தான். ஆனால் மக்கள் தொகை ஒப்பிட்டு பார்த்தா 90% மக்கள் பாகிஸ்தானில் இருப்பாங்க, 10% மக்கள் தான் பலுசிஸ்தானில் இருப்பாங்க. ஆனால் இடம் மிகப்பெரிய இடம். அது எண்ணெய் வளங்கள், தாமிர வளங்கள், தங்கம், இயற்கை எரிவாயு கொட்டி கிடக்கும் பகுதி பலுசிஸ்தான். அதனால் அதுக்கு மேலே சீனாக்கு மிக நீண்ட நாளாக கண் இருக்கு அது மேலே. அதனால் வந்து சீன அரசு திட்டமிட்டு அங்கே ஒரு பாதையை ஏற்படுத்தி கொண்டு பாகிஸ்தான் மூலமாக அவருடைய இயற்கை வளங்களை சுரண்டுகிறார்கள் சொல்லி பலுசிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆத்திரம். அதுபோக தொடர்ச்சியாக அந்த பலுசிஸ்தானை பாகிஸ்தான் திட்டமிட்டு புறக்கணித்து அந்த மக்களை மிக வறுமை கோட்டுக்கு, பாகிஸ்தானை ஒப்பிட்டு பலுசிஸ்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மிக வறுமை கோட்டு கீழே அந்த மக்களை வச்சிருப்பாங்கன்னு தெரியுது. தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறாங்க.
அக்ரஸிவா, ரொம்ப கொடூரமான முறையில் அந்த மக்களை பாகிஸ்தானுடைய விமானப்படை, பாகிஸ்தானுடைய இராணுவம் கூட அங்கே போவது ரொம்ப கஷ்டம், விமானப்படை மூலமாக இன படுகொலை செய்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக அங்கேருந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஆனால் சீனா அங்கே ஆதரவு தரனால பாகிஸ்தானுக்கு இந்த குரல் வந்து உலகளவில் பெருசாக எடுபடலை. இந்த மக்களுடைய கொஞ்சம் மக்களுடைய கூக்குரல் எடுபடலை. இது சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியா தனியாக பிரிஞ்சாங்க, பாகிஸ்தான் தனியாக பிரிஞ்சாங்க. இந்த பலுசிஸ்தான் தனியாக தான் பிரிஞ்சாங்க. பலுசிஸ்தான் தனி நாடாக அன்னைக்கு இருந்தது. அப்போ வந்து அவங்க இணையலாம் அப்படிங்கும்போது இந்தியாவோட தான் ரொம்ப ஆஃபர் பண்ணாங்க. நாங்கள் இந்தியாவோடு சேர்ந்து இருக்கிறோம்னு சொல்லி அந்த பலுசிஸ்தான் அன்றைய தலைவர் வந்து இங்கேயே இருந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடையும் அன்றைய காங்கிரஸ் தலைவர் மௌலானா ஆசாத் அவருடையும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஆனால் இந்த இருவரும் அதை நிராகரிச்சாங்க. உங்களை சேர்த்துக்கொள்ள முடியாது, இறையாண்மை இருக்குது, அதெல்லாம் இதே மாதிரி பேசி நிராகரிச்சாங்க. அந்த சமயத்தில் தான் அவருடைய விருப்பத்துக்கு மாறாக பாகிஸ்தான் இராணுவம் அங்கே உள்ளே நுழைந்து வலுக்கட்டாயமாக பலுசிஸ்தானை அவர்களோடு இணைத்துக் கொண்டது. இதுதான் அவங்களுடைய வரலாறு. முந்தைய வரலாறை பார்த்தால் அது அதிகமாக இந்து மக்கள் வாழ்ந்ததுதான் வரலாறு. அகண்ட பாரதம் என்று சொல்லும்போது இந்த பலுசிஸ்தான் இதோட வரும். ஏன் இந்த பலுசிஸ்தானால வந்து சுதந்திரம் அடைய முடியல அப்படின்னா, ஒன்று பாகிஸ்தான் இராணுவம் அவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய இராணுவம் பலுசிஸ்தானை ஒப்பிட்டு பேசும்போது. இதில் மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னன்னா, இந்தியாவிற்கு எல்லையாக பலுசிஸ்தான் வராது. ஒருவேளை இன்னைக்கு இந்திய இராணுவம் நினைச்சாலுமே தரை வழியாக அங்கே உள்ள செல்ல முடியாது. பலுசிஸ்தான் நமக்கு தரை வழி எல்லை கிடையாது. ஒருவேளை சிறப்பு அதிரடிப்படை வேற ஏதாவது இல்லை, இந்திய இராணுவத்தையே விமானங்கள் மூலமாக வேற வழியாக தான் கொண்டு போய் நம்ம அங்கே இறக்கணும். ஒருவேளை சண்டை என்று வந்தால் கூட பாகிஸ்தான் அங்கே இராணுவத்தை அனுப்புவாங்க. நம்ம வந்து எல்லை கிடையாது. அது அவங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக்னு சொல்லலாம். அவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். சின்ன நாடு பாகிஸ்தானை ஒப்பிட்டால் அந்த அளவுக்கு இராணுவம் இல்லை. ஆனாலுமே அவங்க வந்து போராடி கொண்டே இருக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குன்னா, அந்த நிலப்பகுதி, அது ஒரு மலைப்பகுதி. அந்த பகுதியில் வந்து கொரில்லா தாக்குதலுக்கு ஏற்ற பகுதி. அதனால் பாகிஸ்தான் இராணுவம் அவ்வளோ சுலபமாக உள்ளே போய் எல்லாத்தையும் பிடிக்க முடியாது. கடுமையான தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உள்ளாகும். அதனால தான் சுதந்திர நாடுன்னு பிரகடனப்படுத்தியுமே அவர்களால், பாகிஸ்தானால் ஒன்றும் பண்ண முடியல. நம்முடைய குரல் அவர்களோடு இணைந்திருந்தாலே போதுமானது. அவங்க கேட்டிருக்காங்க, இங்கே இருக்க இந்திய ஊடகங்கள், பெரிய பெரிய யூடியூபர்ஸ், நீங்கள்லாம் வந்து எங்களுக்காக பேசுங்க, உலக அளவில் எங்களுடைய குரல் கேட்கட்டும்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இந்த பலுசிஸ்தானுடைய குரல் உலகத்தில் தெரிய ஆரம்பிச்சது வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் தான். 2016இல் சுதந்திர தின உரையில் இந்த பலுசிஸ்தானை குறிப்பிட்டு மோடிஜி பேசினார். பலுசிஸ்தான் தொடர்ந்து இனப்படுகொலைக்கு ஆளாகிறாங்க, அவர்கள் மேல் வன்முறை கட்டவிழ்க்கப்படுதுன்னு சொல்லி அந்த உரையாற்றினார். அதுக்கப்புறம் தான் உலகம் இவர்களை பார்க்க ஆரம்பிச்சது இந்த உரைக்கு அப்புறம்.
அதற்கப்புறம் பல முறை கூட ஐநா சபையுடைய மனித உரிமை கவுன்சில் கூட இந்தியா புகார் அளிச்சிருக்கு. இந்த பலுசிஸ்தான் மக்கள் வேட்டையாடப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள், இனப்படுகொலை, மிக படுகொலை செய்யப்படுகிறார்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐநா சபை வந்து இதை வந்து பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. திரும்பவும் சொல்கிறேன், இதை வந்து வேறு ஏதாவது ஒரு வழியில தான் நம்ம பலுசிஸ்தானுக்கு உதவ முடியும். ஒருவேளை ஆப்கானிஸ்தான் சொல்லலாம். பலுசிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு எல்லையாக வரும், ஈரானுக்கு எல்லையாக வரும், அதுக்கப்புறம் கடல் எல்லையாக வரும், பாகிஸ்தான் எல்லையாக வரும். ஆப்கானிஸ்தானில் சொல்லி கொஞ்சம் உதவ சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது முறையில் பொருளாதார உதவியோ இராணுவ உதவியோ நம்ம அங்கே பண்ணும்போது அவர்களால் எதிர்த்து போராட முடியும். நமக்கு எல்லை கிடையாது, அது மிகப்பெரிய டிராபேக். அவங்க வந்து சொல்லுவாங்க, பங்களாதேஷை பண்ணியது போல் எங்களையும் பண்ணுங்கன்னா, எல்லையாக இருந்தால் பண்ணி காட்டியிருந்திருக்கலாம். இன்றைய நிலைமைக்கு நிச்சயமாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் எல்லை அமையாததான் ஒரு மிகப்பெரிய டிராபேக். என்றாலுமே வருங்காலத்தில் தொடர்க்கும் போது ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் பண்ணி காட்டலாம். சிறப்பு அதிரடிப்படை அனுப்பி அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட இணைந்து செயல்பட்டு பாகிஸ்தானை முற்றாக விரட்டி எடுத்து கடைசிக்கு அந்த சுதந்திர நாடுன்னு சொல்லி அவங்க கோரிக்கையை கூட நம்ம பரிசீலனை பண்ணலாம். நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பலுசிஸ்தான் இரண்டாக பிரிவது தான், பாகிஸ்தான் இரண்டுக்கு மேலாக பிரிவது தான் எதிர்கால இந்திய சந்ததிக்கு, இந்தியாவுக்கு அது நல்லதாக அமையும். நன்றிகள்.